நிறைய டைம் இந்த மேலே இருக்க மூடியை நம்ம அழுத்தி மூடும்போது அந்த எண்ணெய் வர பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாப் வந்து உடஞ்சி போயிடும். அதை நம்ம அப்படியே வச்சோம் அப்படின்னாக்கா எண்ணெய் கீழே சிந்திரும். இதை நம்ம லாக் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீக்குச்சி இருக்குது பாருங்கள், அதை எடுத்து இது போல் சொருகி விட்டுருங்க. இது போல் பண்ணுறனால இந்த எண்ணெய் டப்பா தெரியாமல் கீழே விழுந்தாலோ இல்லைனாக்கா குழந்தைங்க எடுத்து கவுத்திட்டாங்க அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் வந்து வெளியே வரவே வராது. இதுக்கு வேறு ஒரு மூடியும் நம்ம போட முடியாது. இது வந்து நான் நிறைய டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு இந்த டிப்பை சொல்கிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செய்து பாருங்கள். வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாருடைய கிச்சன்லேயுமே இந்த மாதிரி இடிக்கல் இருக்கும். இந்த இடிக்கல்ல நம்ம கவுண்டர் டாப் மேலே யூஸ் பண்ணும்போது டங்கு டங்குன்னு சவுண்டு வரும். அப்படி இல்லாமல் இன்னுமே வந்து நம்ம கவுண்டர் டாப் வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பயமாக இருக்கும்போது நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னாக்க, இது போல் ஒரு துண்டை எடுத்துக்கோங்க. அந்த துண்டை மூணா நாளாக மடிச்சுட்டு இடிக்கல்ல கவுத்தி போட்டு அது மேலே இந்த துண்டை வச்சுட்டு ஒரு ரப்பர் பேண்டை அப்படியே போட்டு சுற்றி விட்டுறணும். இது போல் செய்துட்டு நீங்கள் இஞ்சி பூண்டு இல்லைனா மிளகு சீரகம் எது வேணாலும் தட்டிக்கலாம். அப்படி தட்டுறனால நமக்கு ரொம்ப சவுண்டும் கேட்காது.